அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் பேர் அரைவல் வந்திருக்குங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு வந்து நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட் வந்து ஒரு தொண்ணூறு வரைக்கும் போயிட்டுருங்க. இதிலே வந்து நாங்கள் பாக்ஸ் குவாலிட்டி போனீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருங்க. ஊட்டி பூண்டு நல்லா டாப் குவாலிட்டி நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க மார்க்கெட்டில். மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாளையிலேருந்து ஒரு மூணு நாள் லீவுங்க. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். இந்த குவாலிட்டி பாருங்கள், பொடியும் மீடியமும் கலந்ததுங்க. நாட்டு பூண்டு முப்பத்தி மூணு ரூபா போயிருக்கு. நல்லா ஒயிட் சரக்கு ட்ரிபிள் ஏ ஃபோரு எழுபத்தி ஆறு. இந்த சரக்கு பாருங்கள், நூற்றி இருபத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க. கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக போயிருக்கு. நல்ல சூப்பர் சரக்குங்க, dry material. Double A triple A four A எழுபத்தஞ்சி. இந்த பாக்ஸ் குவாலிட்டி பாருங்கள், நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிருக்குங்க. நல்லா ஒயிட் சரக்கு, கட்டிங்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போயிருக்கு. பாக்ஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க சரக்கு இதுவும்.